ஃப்ரெண்ட்ஸ், ஊர்லேருந்து எங்கள் அம்மா வந்தாச்சு பெரியப்பா பார்க்குறக்கு. கேட்டுட்டே இருப்பா அப்படி நல்லா இருக்கும்போது. ஏமா
ஆமா
வானு வரவே இல்லை, வானு வரவே இல்லை, பானு வர சொல்லு, உங்கள் அம்மா வர சொல்லுன்ட்டே கிடப்பா அப்படி. அது குழந்தையால வர சொல்லு, குழந்தையால வர சொல்லுங்க அப்படி.
ஆமா. மச்சான் சாப்பிடலையா? சாப்பாட சாப்பாடே வேண்டாங்களா?
தூக்கம் வந்துருச்சு அவருக்கு. வா,
வா, காபி காபி.
எதுவும் வேண்டாங்கிறாரு.
அரைமாள் ஒரே நாள்ல இப்படி முடங்கிருச்சு.
ம் ம்
திங்கக்கிழமை அன்னைக்கு கூட இட்லி சாப்பிட்டுச்சு நம்ம அக்கா சொல்லிச்சு பெரியம்மா. ம்?
ஆமாம், இட்லி கொடுத்து கொடுத்து வயிறு கட்டிடுச்சுங்கிறாங்க. என்னது
அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படியா இருந்தாலும் ஏதாவது ஜீரணமாகற குடுன்னு தானே கேட்பாரு.
இல்லைன்னா கிலோ வாங்கிட்டு வந்து கொடுக்கறது.
ஆனால் எந்திரிச்சு உட்கார மாட்டேங்கிறாருல்ல, அது ஒன்று இருக்குதுல்ல.
உடம்புலயும் ஒண்ணும் இல்லையாட்டிருக்குது. ரொம்ப டேஞ்சரா போயிட்டாரு, ரொம்ப டேஞ்சரா போயிட்டாரு இந்த தடவை.
வாயெல்லாம் உள்ளே போயிடுச்சு. ம் ம்
ம்.
ரொம்ப இழைச்சி போயிட்டு அப்படி.
ஓடிச்சுக்காரு, ஓடிச்சு வண்டி,
ஏழு மத்தியானம் கழிச்சு போனால் எப்படி?
தண்ணி வண்டி ஓடிச்சுங்க. தண்ணி பிடிக்கிறதுக்கு இல்லைங்க. நான் எப்படிங்க தண்ணி பிடிச்சிட்டு வர்றது?
தண்ணியெல்லாம்
தண்ணியாரு நாலு ஓட முடிச்சேன்னு ஓட்டிட்டு போயிட்டானுங்க.
தண்ணி மூஞ்ச கடைசியில் போனீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
அண்டா கொண்டு வச்சு அண்டாவில வைக்காதீங்கிறீங்க.
அண்டாவை கொண்டு வச்சிருக்குது வரமா அநியாயத்துக்கு.
அண்டா வைக்க வேண்டாங்கிறாங்க. போ குடத்துல மட்டும் முடிச்சிட்டு போவாங்க, இதுக்கெல்லாம் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அவங்க தூக்கிட்டு ஓடிட்டாங்க.
அண்டாவை
அந்த கொடி விட்டு தூக்கிட்டு ஓடி அங்கே வச்சு ஊற்றிட்டாங்க.
டீ எடுத்துட்டு வா, டீ.
காப்பியா வச்சுட்டியா?
ம்
அந்த திராட்சை திராட்சை மட்டும்தான் சாப்பிடுது. நீ சாப்பிடு நல்லா. நீ சாப்பிட்டு இல்லையே சோறு போய் நல்லா சாப்பிடு.
சாப்பிட்றேன்.
ம்
கையில் வச்சுருந்தாரு எனக்கு சொன்னாரு. திருவாடியா திருவாடியா எங்கே?
சரி, திராட்சையை திராட்சையே வாங்கிட்டு வந்து இன்னும் கொடுத்துட்டு போறோம்.
பெரியம்மாக்கு ஏதோ நேற்று தண்ணியும் பாலுமே குடிக்காம நாட்டு இன்னைக்கு ஓரளவுக்கு சாப்பிட்றதுனால பரவாயில்ல, சிரிப்பு வருது பெரியம்மாவுக்கு. நேற்று அழுதுகிட்டே இருந்துச்சு.
யார் பேசுறது? யாரு தெரியுதா?
வானுங்குது வேறு.
பானா பான் இல்ல, யார் வேற?
ஆ ஆ குழப்பி விட்டுட்டு இருக்குது வருமா பெரியம்மா.
அதை ஏன் கேக்குறீங்க? பயந்துட்டே நடுங்கிட்டே போயிட்டு இருந்தேன்.
ஏன் அம்மாள் பானை
அங்கெல்லாம் ஒரு நாய் துரத்து துரத்துன்னு துரத்திங்க காலனில இருந்து.
அதே கரெக்டாக கண்டுபிடிக்குது, இல்லைன்னு சொன்னா
அப்புறம் க சுடா சுடான்னு கத்து கத்துன்னு கத்தி அப்புறம் அந்த காலனிலேருந்து ஒருத்தன் எந்திரிச்சு வந்து, ஏன் சாமி இந்நேரத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அந்த மாலை டூர் போனவங்க இப்படி ஆகி போச்சு அப்படின்னு.
இவருக்கு இதே தான். அங்கே லைட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வித்தியாசமாக்குது.
சரி வாங்க அப்படின்னு என்னை ஊர் வரைக்குமே கொண்டு போய் விட்டு வந்தாங்க.
சார்ஜ் ஓடுறதாம இந்த பட்டன் அமுத்துனா லைட் எரியுமாமா.
சாமி அவனை நாய் சத்தம் கேட்டு எந்திரிச்சு வந்துட்டுங்க, அது என்ன இத்தனை நாய் இருக்குது எந்திரிச்சு வந்துட்டுங்க அப்படிங்கிற.
அது அவ்வளோக்கா வெளிச்சம் இல்லை, ஆனால் வெளிச்சம் ரொம்ப கம்மியாகுது.
ஐயோ படம் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
Friends coffee
அப்படின்னாப்பியா ஆனால் நைட்டு வேலைக்கெல்லாம் போவாங்க அப்படின்னு.
வெயில் காஃபி, சூடா
அது
இல்லை நைட்டு வேலைக்கு இல்லையம்மா,
காஃபி.
கரும்பு சக்கரை டீ தான் நம்மளுக்கு பிடிக்கும்.
ராத்திரி
பெரியம்மா வேற அஸ்கா
அஸ்கா ப்ரூ தூள்.
அஸ்காவே எனக்கு பிடிக்காத. அதான் புருத்தூள் மா மணத்துல வாசனையில் குடிச்சிட்டு இருக்கிறேன். வாங்க நண்பர்களே, நானும் நேத்துக்கு மருதமலை போயிட்டுங்க.
ம் ம்
என்ன காப்பி என்ன கரையன்னு வச்சிருக்கிறீங்க?
ம்
பால் ஊற்றி பாலாட கொடுத்துருந்தாம என்ன வர காப்பி வச்சு கொல கொலன்னு இருந்தா கூட
நீங்க நீங்க பாகக்காய் நீ நீங்க பாகக்காய் வணக்கி வச்சதை கரு கரு கருன்னு வணக்கி வச்சிருக்கிறீங்க. நீங்க எதுக்கு
போய் பால் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வச்சு விட்டு
புளி புளி வீட்டுல இருக்கிற புளி பூரா கரைச்சி ஊத்தியாச்சாட்டு இருக்குது பாவக்காய்க்கு. இனி புளியே இல்லையாட்டு இருக்குது வீட்டுல.
காது கேட்கல. அட சாமி, புளியில பாகக்காயில பு பு தானே புளிக்குள்ள பாகக்காய் இல்ல பாகக்காய்க்குள்ள புளியாங்கிற மாதிரி மிதந்துட்டு இருக்குதுங்கிற.
ஐயோ புளிப்புனா அப்படி புளிப்பு.
நேற்று நைட்டு ரசமாட்டா இப்ப சுண்ட வச்சு வச்சிருச்சு அதைய.
இப்ப கரு கரு கருன்னு இருக்குது வேறு பாவக்காயாட்டையே இருக்குது.
ம்
அப்படியே கருப்பா புளிக்குழம்பு புளிக்குழம்பு வச்சு ஒருத்தர் பாட்டில் போட்டு வச்சுட்டு திம்பாங்களா அந்த மாதிரி தெரியுது.
வேற இந்த தக்காளியெல்லாம் பறிச்சுக்கலாம். அப்ப நல்லா பழுத்துருச்சு, இன்னும் பழுக்கணுமாம். வெயில்ல
செவ நானா பொரிச்சுக்கலாம்.
எங்க தக்காளி காய்களெல்லாம் மாறி போச்சு.
கோழி தின்னுவோம்.
பா தக்காளி காய்
வெயில்ல வெம்பல் அடிச்ச மாதிரி ஆயிரு. அப்புறம்
கிலோ பத்து ரூபாத,
என்ன தக்காளிங்களா இப்போ இறங்கி சாப்பிட்டுக்குது.
கிலோ பத்து ரூபாத ரெண்டு வாரமாவே.
பத்து ரூபாய்க்கு இருக்கும்போது தான் பெரியம்மா செடி வைக்குது.
நான் வாங்கிறதே இல்லை, செடி குழம்பு வந்தா பிடிச்சி வாங்கல.
எச்சா இருக்கும்போது வைக்கிறதே இல்லை.
அது அது பெரியமாளுக்கு
நான் ஒரு மாசம் ஒரு மாசம் ஆச்சு வாங்கி.
அதான் ரேட் தெரியல. இல்லைன்னா ஆமா அப்படிங்கி
அதான் வீட்லயே வரிச்சுக்க மாட்டேங்குது. பரவாயில்லையே, நிறைய வச்சிருந்துச்சு நேத்து.
பெரியமூருக்கு வந்து ரெண்டு வருஷமே இருக்கும் நண்பர்களே. ரொம்ப உடம்பு சரியில்லாம பால் பாலும் குடிக்க மாட்டேங்க, தண்ணியும் குடிக்க மாட்டேங்க, சோறு திங்க மாட்டேங்க, ஒரே பயந்து நடுங்குறாங்க.
ஆமா, நேத்து ஃபுல்லா ஒண்ணுமே இறங்கவே இல்லை. இன்னைக்கு ஏதோ திராட்சை ஒரு நாலு, ஒரு பன்னு, பால் ஒரு டம்ளரு,
என்னங்க காப்பி யாருக்கு போயிரு நீங்க குடிக்கிறீங்களா? உங்க அம்மா வந்துட்டே தான் இருப்பீங்களா? காப்பி
ரோஸ் மில்க்கு
அப்புறம் ரோஸ் மில்க், இவ்வளோதான் இன்னைக்கு.
குடிக்கிறாங்க.
நான் எப்ப வந்தாலும் அந்த புளியம்பட்டி கடையில நீ பிறக்காதக்கு மிந்தி புடிச்சு நீ பிறக்காதக்கு மிந்தி புடிச்சு இளவரசன்
ஆட்டது பாரு, இன்னும் நம்மட தாட்டமாவே இருக்கிறாங்க இவத்தாள்.
ம்
குழந்தையா இருக்கிற போது புடிச்சு இதுல வந்தன்னாவே அந்த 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 புளியம்பட்டியில வந்து புளியம்பட்டியில வந்து ரோஸ் மில்க் வாங்காம வரதில்லை.
மினாட்டோ ஃபோர்த்து ஹோகாகே.
அந்த கடையில பத்து பத்து ரூபாய்க்கு விற்கி அப்பெல்லாம் ரெண்டு ரூபா, அப்புறம் மறுபடியும் அஞ்சு ரூபா
ம்
குடி நூறு கிளாஸ் எடுத்துட்டு
விலை ஏறணுங்காட்டி இப்போ பத்து ரூபா.
ம் ம்
வச்சாங்க வீட்டுல
நல்லா இருந்துச்சா ரோஸ் மில்க்கு?
ம்
எடுத்துட்டு வா.
அதுதான் சுகாசுக்கு பிடிக்கும்ட்டு தான் பெரிய பொண்ணு குடிக்கும்ட்டு தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அது இதுன்னு குடிச்சிட்டு ஏதோ சாப்பிட்ருக்காரு. அது சாப்பாடெல்லாம் ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டேங்கிறாரு.
பாலே ஆறு லிட்டர் போட்ட போட்டு ஆத்தி கொடுத்துட்டே இரு பால். நீ ஃபர்ஸ்ட் நல்லா சாப்பிடு, சோறு அதிங்க அது இப்படி கிடந்தது என்ன பண்றது?
அவன் அந்த கோயா சாட்டுன்னு இருக்கு, அதுக்கு என்ன பால்
இல்ல சோறு நல்லா சாப்பிடணும் நீ.
நான் சாப்பிட்றேன்.
இது என்ன
நீங்க கோயா சாட்டுன்னு நீங்க குடிக்க மாட்டீங்களே நீங்க பாலாடா
ஏ குடிக்கல. கோயில் சாட்டுன்னு என்ன கோயில் ஒன்னும் சாட்டல நீலாம்பாளையத்துல.
சம்மந்தம் இல்லாம சொல்லிட்டு இருக்குது ஒரு பெரிய.
கோயில்
அதான் அதெல்லாம் குடிச்சுக்கலாம். கறிதான் சாப்பிடக்கூடாது, கறிதான் சாப்பிடக்கூடாது.
பாப்பா கோயில் இந்தாங்க.
நீங்க சோறு நல்லா சாப்பிடுங்கன்னு சொன்னா புரியுது.
நாங்கெல்லாம் சாப்பிட மாட்டோங்க, சோறே திங்க முடியலைங்க. நாங்கள் என்ன பண்றதுங்க? எப்படியே சோறு தின்னு என்ன பண்றதுங்க?
சொன்னதை வச்சு அழுகதான் முடியாதுங்க நண்பர்களே. பெரிய பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, இது சாப்பிடாம அழுது கிடக்குது.
இந்த சுரேஷே இந்தாட வேணே
நம்ம உடம்பு திடமா இருந்தா தானே அந்த அவரை பார்க்க முடியுங்கிறது மண்டையில ஏறதே இல்லை.
ம்
ஏமியே இந்தவ
ஆ நேற்று கொடுத்தாங்க, நேற்று கொடுத்தாங்க, நேற்று கொடுத்தாங்க.
அஸ்கா காப்பி கரும்பு சக்கரை காப்பினா நல்லா இருக்கு. அஸ்கா வாங்க சரி காப்பி குடிக்கலாம்.
குடு ஆயா கிட்ட குடு. நேற்று கொடுத்தது
யாரு குடிமா.
பஸ்ஸில் இது ஸ்டாப்பில் ஒரு அக்கா குடிச்சு ரெண்டு குடிச்சு சூப்பராக இருக்குதுமா பிஞ்சா.
ஆமா, இது இது மாற ஒண்ணு பத்து ரூபா சொல்லுவாங்க. நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல இதுல விட பெரிய காய் எது ஃப்ரெஷ்ஷா அப்பதான் போஸ்ட் வந்திருக்கிறாங்க. ஆனா நான் நான் போய் நின்னுட்டு இருக்கிறேன், எல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க, நான் கண்டுக்கவே இல்லை சாயி.
ரெண்டு குடிச்சு
அப்புறம் எத்தனைங்கிட்டு போய் விலையை கேட்டேன். நாலு நாலு காய் இருபது ரூபாய்னாங்க. அடாடா சுகாஸ் பிடிக்குமேட்டுதே. ஒரு காய் கையில எடுத்தோன்னா அஞ்சாம் நம்பர் வந்துடுது.
இந்தாம்மா.
அவன் இறங்கவே இல்லை, டிரைவர் இறங்கவே இல்லை.
செடியிலேயே ஒரு சு கழுவி சாப்பிடு சுகாஸ்.
திருப்புற ரிட்டனு. அப்புறம் அந்த ஒரு பஸ் விட்டா ஊர் பஸ் வரல வராதா?
ஏமே இந்தா.
அப்புறம்
என்ன கேட்டாரு?
ஆ நல்லா போயிட்டீங்களா?
அப்புறம்
தண்ணி
நல்லா இருக்கிறாங்களா போயிட்டாங்களா?
தண்ணி தண்ணி வேணாமா?
அப்படி இப்படின்னு சிக்கனமா செலவு
தண்ணியே கொடுக்கவே இல்லையா?
நல்லா போயிட்டாங்களான்னு கேட்கறேன்.
பாத்ரூம் குளிக்கிறதுக்கெல்லாம் ஐம்பது ஐம்பது வாங்குறாங்க சாமி.
ஊருக்கு போயிட்டாங்களான்னு கேட்குறாரு.
மூணு நாள் இருந்ததுக்கு நூற்றம்பது ரூபா பாத்ரூமுக்கு மட்டும். குளி காலையில எழுந்திரிச்சோன்னா போய் பல்
அப்ப நாம வெளிய சும்மா பாத்ரூம் போனா
தண்ணி கொடுக்கவே இல்லையா?
அது பத்து ரூபா குளிக்கிறதோட இது ஐம்பது ஐம்பது.
குளிக்கிறது எல்லாம் சேர்த்து ஐம்பது.
தண்ணி கொடு கொடுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்ல.
பழனியில
போமா.
ஒரு ரூமுக்குள்ள கச்ச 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 கச்ச.
பாவ தண்ணியே கொடுக்கல இன்ன வரைக்கும்.
அப்படியே தான் கையா எல்லாமே. ஐயோ, நாங்க பழனியில மொட்டை அடிச்சுட்டு எனக்குன்னா காலே வைக்க முடியல.
ஆமா,
எப்படி
யாரும் எட்டி பார்க்குறாங்க, அது யாருன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது பூமுடி வேற எடுத்து குளிக்கணுமாமா. அப்புறம் சரின்ட்டு எங்க அப்பா சும்மா போய் தலையை மூழ்கிட்டு ஊத்திட்டு வந்து துணி மாத்திக்கோ அப்படின்னு சொல்லி எங்க ஆம்பளை வந்து எல்லாம் எருளா கிடப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். எங்கடி போன?
ஐயோ, அப்படியே தனித்தனியா ரூமுக்குள்ள போய் போய் நல்லா அம்மா மூணு நாள் அதுக்கே நூற்றம்பது ரூபா போச்சு.
ஏன் வந்துட்டு நாரதர் கொண்ட மாதிரி ஓட்டுக்கிற.
அப்புறம் கோயிலுக்கெல்லாம் வெளியில வரல, அடிக்கடி பழனிக்கு போறாலும் நான் வரதில்லை.
என்னுடைய ஸ்டைலோட மோசமாக இருக்கும் உனக்கு.
அப்புறம் காலனியில விடுறதுக்கு பத்து வாங்க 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 அப்படிங்கிறாங்க.
இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் பெரியப்பா.
ம்.
நான் போய் விட்டு.